ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்பதுன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் தலைவி வருந்தல் என்ற தலைப்பில் பத்தொன்பதாவது பாடலில் தனித்தலைவர் வருகின்ற தருணம் இது மடவீர் தனிக்க என விடுமேன் என்றேன் அதனாலோ அன்றி இனித்த சுவை எல்லாம் என் கணவர் அடிச்சுவையே என்றுரைத்தேன் இதனாலோ இதனாலோ அறியேன். பனித்த குளிர் காலத்தே சனித்த ஜலம் போன்றால் பாங்கியனை வளர்த்தவனும் தூங்கும் முகம் கொண்டாள். கனித்த பழம் விடுத்து மின்னார் காய் தின்னுகின்றார் கருத்த நடராயர் திரு கருத்தை அறிந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். தனித்தலைவர் வருகின்ற தருணம் இது. அனுபவ மாலை இருபத்தி நாலாம் பாடலில் அருளாளர் வருகின்ற தருணம் இது தோழி ஆயிரம் ஆயிரம் கோடி அணிவிளக்கேட்டிடுக திருளாய பசுநெய்யை விடுக மற்ற நெய்யில் திருமேனிக்கு ஒரு மாசு செய்தாலும் செய்யும் இருள் ஏது காலை விளக்கு ஏற்றிட வேண்டுவதோ என்னாதே மங்களமாய் ஏற்றுதலாங் கண்டாய் மருளில் அங்கு அவர்மேனி விளக்கது என் கடந்த மதி கதிர் செங்கணல் கூடி எண்ணினும் சாலாதே எனவும் நூற்றி நாற்பத்தொம்போது சத்திய அறிவிப்பில் முதற் பாடலில் ஐயனருள் வருகின்ற தருணம் இது கண்டீர் ஐயமில்லை ஐயமில்லை ஐயனடி ஆணை சுகமுதன் என்னுடைய துரை அமர்ந்து இங்கு இருக்க வையமிசை திருக்கோயில் அலங்கருமின் விரைந்தே மணியாலும் பொன்னாலும் மலராலும் இயந்தே என்கிறார். இப்போதான் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தான் வருகிறார். அவர் கூறுவது, இதுவரை நீங்கள் காலத்தில் வீணின் கழிக்காமல் மத வழிபாடு, சமய வழிபாடு, சடங்கு, விரதம், தவம், யோகம் என உண்மை அறியாத உளறுகின்றீர்கள்.
இப்போது இயற்கை உண்மை தனித்தலைமை பெரும்பதியாகிய கடவுள் வருகின்றார். ஏகம் அநேகம் என்று சொல்லப்படுகின்ற தெய்வங்கள் தங்கள் தங்களுக்கென ஆரணம் அன்பு நூலை உருவாக்கி அதில் தன் தெய்வம்தான் உயர்ந்தது மற்றது தாழ்ந்தது என உண்மையை நான் வெளிப்படுத்தாதால் அன்று பேருற்ற உலகில் ஒரு சமய மத நெறியலாம் பேய் பிடிப்புற்று பிச்சு பிள்ளை விளையாட்டென உணர்ந்திடாது உயிர்கள் பல பேதமுற்று அங்கும் இங்கும் இறந்து வீண் போயினர். இன்னும் வீண் போகாதபடி விரைந்தே புனிதமுறு சுத்த சன்மார்க்க மெய்நெறி காட்டி மெய்ப்பொருளினை உணர்த்தி எல்லாம் ஏறுற்ற சுகநிலை அறிந்திர புரிதி நீ என் பிள்ளை ஆதலாலே இவ்வேளை புரிக என வள்ளல் பெருமானை வருவிக்க உற்று. அகம் என்பது ஆன்மா, புறம் என்பது மனம். மனமாகிய காற்றின் இயக்கம் மூலம் தவம் இயற்றி என்னை அடையுமாறு நான் கூறி என்னை காட்டாது சாமீப சாரூப சாலோக சாயுச்ச பதநிலை வழங்கினேன் எனக்கு. எனவே அதற்குரிய தெய்வங்கள் தெய்வங்களை ஐவரை நியமித்தேன். இந்த ஐவருக்கும் நான் யார் என தெரியாது. இதனை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் பாடலில் வானிருக்கும் பிரம்மணரும் நாரணரும் பிறரும் மாதமும் புரிந்து மணிமாட நடுவே தேநீருக்கும் மலரணை மேல் பள்ளிக்கரை பள்ளிக்கரையினூடே திருவடி சேர்ந்தருள்க என செப்பி வருந்தி கொண்டுத்தான் உள்ளனர். ஆனால் இப்போது நான் ஏகன், நான் ஒருவன்தான் இயற்கை உண்மை கடவுள். நான் இயற்கை உண்மையாய் இயற்கை இன்பமாய் உள்ளேன். நான் எல்லா உயிரிலும் ஆன்ம ஒளி ஒளிக்குள் ஒளியாக உள்ளேன் என என் பிள்ளை மூலம் அறிவித்து உள்ளேன். என்னை நீ அறிய மண்ணுயிர் ஓம்பி உயிர்க்குலையும் புழைபசுப்பு நீக்கி எல்லா உயிரையும் உன் போயிர் உன் உயிர் போல் எண்ணி நீண்ட நீ நீ நீண்ட நாள் வாழ புலை உடம்பில் உள்ள உயிர் பொருளை கொள்ளாது எல்லா உயிரின் முதல் துன்பமாகிய பரோபகார செயலாக ஜீவகாருண்யம் செய்ய உனக்கு ஆற்றல் கூடி உனக்கு உபகார சக்தி உதவ எல்லாம் செயல்கூடும். அப்பதான் உனக்கு மருந்து எது, மணி எது, மந்திரம் இது என்ன எது என உன் உள் அறிய முடியும். நான் கூறுவது அறிவு மார்க்கம், ஒளி இயக்கம். இதனை பெற ஜீவகாருண்யம் செய்து ஆன்ம அறிவை கொண்டு அறிந்து உன்னை பார், உன் உள்ளே என்னை பார் என்றேன். என் பிள்ளை அவ்வாறு செய்ததால் நான் வருகின்ற தருணம் இது என சத்திய தர்மசாலை நிறுவி அந்த பாதை வழியாகச் சென்று என் பிள்ளை எக்காலத்தும் சத்தியஞான சபையை எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாத பேரின் பெருவாழ்வு என் பிள்ளை பெற்று நீங்கள் அறிய புறத்தில் சத்திய ஞான சபை எழு எழுந்து அருள் உருவாக்கியுள்ளது உத்தரஞான சிதம்பரத்தில் என அறிவிக்கின்றார். என் பிள்ளை தனித்தலைவர் வருகின்ற தருணம் இது. மடவீர் தணிக்க என விடுமின் என்றேன். அதனாலோ அன்றி மனம் என்பது காற்றின் இயக்கம். பரோபகார செயல் பலகாலம் தினசரி புரிந்து ஆற்றல் கூடி இந்த ஆற்றல் உபகார சக்தி ஆன்மொழியுடன் கூட்ட உலகறிவு கடந்து அருளறிவு பெறும்போது உரைமனம் கடந்து எந்த அன் எண்ண அலை தோன்றாது. ஆண்டவரிடத்த அன்பும் உயிர்வாழ் தயவும் கொண்டு செயல்படுவது நம் வேலை. இந்த ஆன்ம அறிவுடன் அருள் ஒளி கூடுவது அவர் வேலை. எண்ணம் செயல்பட்டால் ஆன்மா உள்ள அறிவை அறிவு வேலை செய்யாது. எண்ணம் செயல்படவில்லை என்றால் ஆன்ம அறிவு வேலை செய்யும். அதனால்தான் மடவீர் தணிக்க என்னை விடுங்கள் என்றேன். அதனாலோ அவர் வரவில்லை என்றார். வரவில்லையா என்கின்றார். இனித்த சுவை எல்லாம் எம் கணவர் அடி சுவையே என்று உரைத்தேன். சுவை என்பது புளிப்பு, உரைப்பு, கசப்பு, துவர்ப்பு, இனிப்பு, கரிப்பு. இந்த ஆறும் உலகில் நாச்சுவை. அருளில் ஆன்மா சுவை பெற்று ஆண்டவருடனும் கூட அவ்வியம் ஓர் ஆறும் தவிர்த்தவர் அவ்வியல் வலுத்தும் அருட்பெருஞ்சோதி. இந்த ஆறு தீக்குணம் நீக்கினால்தான் மேலேற முடியும். அந்த சுவை சத்தாக என்றுமோர் நிலையாய் என்றுமோர் இயலாய் என்றும் உள்ளதுவாகிய சத்து சுவையுடையது. ஆற்றல் சுவையாக என்றும் உள்ளதுவாய் எங்குமோர் நினைவாய் என்றும் விளங்கிடும் என் தனி ஆற்றலாகவும் இன்ப சுவையுடையதாக அறிவுக்கு அறிவினில் அதுவது அதுவாய் எரிவற்று ஓங்கிய தனி இன்ப சுவையாகும் உடையதாக உள்ளது. எம் கணவர் ஆன்மா ஒளியின் அக அனுபவம். எனவே இறை அக அனுபவம் பெற்று ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும் என்று உரைத்தேன். இதனாலோ எதனாலோ அவர் வரவில்லை, அறிய முடியவில்லை என்றார். பழித்த குளிர்காலத்தே சனித்த சலம் போன்றாள். குளிர்காலத்தில் நிலை பெற்ற குளிர் இருக்கும். உடல் சூடு குறைய குறைய சனித்த சலம் உடம்பின் உருவான சளி அதிகமாக இருக்கும். இது ஓமை. ஐயா ஐயமும் தெரிபும் அறுத்தனது உடம்பில் ஐயமும் சளியும் நீக்கி அருட்பெருஞ்சோதி என்பார். சளி பிடித்து சரியாகணும். அப்படி சரியாகவில்லை என்றால் வாதனை நெருங்குகின்றது என்று பொருள். சரி, நாம் சளியை போக்க தினசரி எவ்வித தந்திரத்திலாவது மஞ்சக்கரைச்சலாண்டிய உண்டால் உள்ளுறுப்பு வலுப்பெற்று தேகம் வலுவுள்ளதாக இருக்கும் என்கின்றார். மனதை ஜலம் போன்றவள் என்கின்றார். நீரின் இயல்பு மேட்டிலிருந்து இரக்கம் பார்த்து இறங்கும். அதுபோல் உன் மனமானது பிற உயிரின் துன்பம் கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் நீ இறங்கி பரோபகாரம் செய்ய செய்ய உனக்கு ஆற்றல் கூடும். அப்போ கல்லாய மனம் கரைய கரைய புன்னொளி கூடும். கூடினால் உள்ளொளி ஓங்கும். ஓங்க ஓங்க சுத்த உஷ்ணத்தால் சளி நீங்கி மரணமிலா பெருவாழ்வு பயணிக்க உடல் ஏதுவாகும் என இது சனித்த சலம். இது தானாக எங்கே கருணை இயற்கையில் உள்ளதோ அங்கேதான் விளங்கும் இந்த தனிசிவம் எனவும், மேலும் யாரே எனினும் இறங்குகின்றார்க்கு சீரை அளிக்கும், அதாவது புருவமத்தியில் கூடி அருள் செல்வம் வழங்கி பொருள் ஓங்கி அருள் பூமியில் வாழ புரிகிறது என்கின்றார் நம் ஐயா. பாங்கியனை வளர்த்தவர் தடையற்ற இயக்கமாக தனி சக்தியாகிய அனாதியான காற்று, அந்த காற்று ஜீவனில் மனமாக செயல்படுகிறது. மனம், எண்ணம், நினைப்பு. அந்த எண்ணத்தை நினைப்பை ஜீவகாருண்ய செயலாக்கி பாராரம் செய்ய செய்ய தூக்கமும் சோம்பலும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்க என் தனி தாயே என அகவலில் போற்றுகிறார். தூக்கம் கெடுத்தான் சுகம் கொடு கெடுத்தான் என் உள்ளத்தை ஏக்கம் தவிர்த்தான் இருளர்த்தான் என்பார். துன்மார்க்க நடையிடை தூங்குகின்றீர் தூக்கத்தை விடுகின்ற துணை ஒன்றும் கருதீர் என்பார். தூங்காதே விழித்திருக்கும் சூது அறிவித்து என்னை ஆண்ட துரையே என்பார் ஐயா. கனித்த பழமெடுத்து மின்னல் காய் தின்கின்றார். மின்னல் தோன்றி மறையும். அதுபோல மேலேறும் வீதி பயணித்து கனி உள்ளது உண்பதை விடுத்து கீழேறும் வீதியில் சென்று காய் உண்டு தோன்றி மறைகின்றனர் கருத்தர். அவர் கருத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும். நீ அவ்வாறு செயல்பட்டால் அவரின் கருத்தை அறியலாம் என்கின்றார் நம் ஐயா. திருச்சிற்றம்பலம். ராமலிங்காவயம்.